Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம அஷ்டமி அன்று நல்ல காரியம் மட்டுமல்ல, எக்காரணம் கொண்டும் இதையும் செய்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். பொதுவாகவே அஷ்டமி நவமினா நம்ம எந்த ஒரு நல்ல காரியமுமே நம்ம வந்து ஆரம்பிக்க மாட்டோம். இடையில அந்த நாள் வந்துட்டால் அந்த நாள் முடியட்டும் அப்படின்னு கண்டிப்பாக நம்ம எல்லோருமே வெயிட் பண்ணி அடுத்த நாளில் தான் அதை வந்து செய்வோம். ஏன்னா அந்த நாளில் நம்ம எந்த ஒரு செயல் செய்தாலும் அதற்கு வந்து விரைவில் தீர்வு கிடைக்காமல் ஒரு முடிவு எட்டாமல் தொடர்ந்து கொண்டே போகும் அப்படின்றது ஒரு ஐதீகம். அதனால தான் நமது முன்னோர்கள் அஷ்டமி நவமியை தவிர்த்து அடுத்தடுத்த நாட்களில் சுப காரியங்களை செய்ய ஆரம்பித்தார்கள். அன்று கால பைரவரை வழிபடுவது நமது கஷ்டம் துன்பம் யாவையும் போக்கும் அற்புதமான நாள். அஷ்டமி அன்று நிச்சயமாக பைரவ வழிபாடு உங்கள் குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகளெல்லாம் தீர்க்கும். அப்பேற்பட்ட இந்த அஷ்டமி நவமியில் சுப காரியங்கள் மட்டும் கிடையாது, இந்த ஒரு முக்கியமான காரியத்தையும் நீங்கள் வந்து செய்யக்கூடாது. அது என்ன அப்படின்றத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல இந்த மாசி வளர்பிறை அஷ்டமி எப்பொழுது தொடங்குகின்றது முடிகின்றது அப்படின்னு பார்க்கலாம். இன்று பிப்ரவரி பதினாறாம் தேதி வெள்ளிக்கிழமை பிற்பகல் மூன்று ஐந்துக்கு ஆரம்பித்து பிப்ரவரி பதினேழு சனிக்கிழமை மதியம் ஒன்று ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கின்றது. அதாவது இன்று மூன்று மணிக்கு மேலே ஆரம்பிக்குது, நாளை இரண்டு மணிக்குள்ளே முடிந்து விடுகின்றது. இரண்டு நாட்களிலும் இந்த அஷ்டமி திதி வந்து வருகின்றது. விரதம் இருப்பவர்கள் இந்த சனிக்கிழமை தான் அந்த அஷ்டமி விரதம் வந்து இருக்க வேண்டும். ஏன்னா இரண்டு நாட்கள் ஒரு திதி வந்துச்சுன்னா அந்த சூரிய உதயத்தன்று தான் நம்ம வந்து கணக்கு எடுத்திருப்போம். அந்த மாதிரி பார்த்தா இந்த சனிக்கிழமை பிப்ரவரி பதினேழாம் தேதி தான் அஷ்டமி. நீங்கள் அன்று பைரவருக்கு அந்த வழிபாடு பூஜை அதெல்லாம் வந்து நீங்கள் தாராளமாக செய்யலாம். இப்போ வந்து நம்ம சுப காரியங்கள் நம்ம எல்லோருமே என்றைக்கும் இந்த அஷ்டமி அன்று நம்ம கண்டிப்பாக செய்ய மாட்டோம். ஒரு திருமண பேச்சுவார்த்தையோ அல்லது வேறு ஏதாவது ஒரு தொழில் தொடங்குவதோ இல்லை வேறு ஏதாவது வீட்டில் ஒரு சுப காரியங்கள் எதுவாக ஒரு சின்ன காரியமாக இருந்தால் கூட இன்றைக்கி அஷ்டமியாக இருக்குது அப்படி அது முடியட்டும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து அதை வந்து தள்ளி வச்சுருவோம். அந்த மாதிரியான சூழலில் நல்ல காரியங்களை மட்டும்தான் தள்ளி வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் எக்காரணம் கொண்டும் நீங்கள் இந்த காரியத்தையும் நீங்கள் வந்து இந்த அஷ்டமி என்று செய்யக்கூடாது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மருத்துவ அந்த ஒரு காரியங்கள். மருத்துவத்திற்காக நம்ம இப்போ ஹாஸ்பிட்டல் போகிறோம், ஒரு சின்ன செக்கப்பு வர சொல்லியிருக்காங்க, அல்லது ஏதோ குழந்தைங்களுக்கு முடியலை அது என்னன்னு டெஸ்ட்டு போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி இந்த சின்ன விஷயங்களாக இருந்தால் கூட நீங்கள் இந்த அஷ்டமி என்று தயவு செய்து செய்யாதீர்கள். அது மேலும் மேலும் உங்களுக்கு தொடர்ந்து கொண்டே தான் போகுமே தவிர நம்மளுக்கு வந்து அது ஒரு முடிவு வந்து கிடைக்காது. ஏன்னா தொடர்ந்து நம்ம ஹாஸ்பிட்டல் போனோன்னா அது வந்து எவ்வளவு சிரமம் இந்த காலத்தில் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். யாருமே அதை வந்து விரும்ப மாட்டோம். ஒரு ஹாஸ்பிட்டல் இப்போ ஒரு சின்னதாக முடியலை இல்லை பெரிய ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அதை எவ்வளோ சீக்கிரம் நம்ம அதுலேருந்து க்யூர் ஆகி வர்றோமோ அதுதான் நம்ம எல்லோருமே விரும்புவோம். அப்படி இருக்கும்போது இந்த அஷ்டமி அன்று எந்தவித மருத்துவ ஒரு காரியத்தையும் நீங்கள் செய்யும் பொழுது அது உங்களுக்கு வந்து தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் நீங்கள் அன்று வந்து இப்போ இன்றைக்கி செக்கப் போகணும் முடிவு பண்ணி டேட்டு கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதை வந்து மாற்றிக்கொள்ளலாம். ஒரு எமர்ஜென்சி அவசரமாக நம்ம வந்து பார்த்தே தான் ஆகணும் அப்படின்றப்போ நம்ம வந்து நேரம் காலம் பார்க்க முடியாது. ஆனால் இந்த மாதிரியான சின்ன சின்ன அந்த டாக்டரை போய் பார்க்குறது, செக்கப்புக்கு போகிறது, அல்லது இந்த சித்த மருத்துவம் நாட்டு மருந்தெல்லாம் சில பேர் ஆரம்பிப்பாங்க. அந்த சிகிச்சையெல்லாம் அந்த இரண்டு நாட்கள் தள்ளி வைத்து நீங்கள் வந்து ஆரம்பிப்பது, ஏதாவது மருந்து எடுத்துக்கொள்வது, இதை எல்லாவற்றையுமே நீங்கள் வந்து அந்த அஷ்டமி என்று செய்யாமல் இருந்தால் மிக மிக நல்லது. அவசர தேவையை தவிர்த்து மற்ற மாதிரியான இந்த மருத்துவ அந்த காரியங்களை நீங்கள் கொஞ்சம் தள்ளி வையுங்கள். அஷ்டமி என்று செய்யாதீர்கள். நமது முன்னோர்கள் ஒரு விஷயத்தை வந்து அவங்க கடைப்பிடித்து வந்திருக்கிறார்கள் என்றால் அதில் வந்து நிறைய சயின்டிஃபிக்காகவும் நிறைய காரணங்கள் இருக்கும். அதனால் அவங்க வந்து இந்த அஷ்டமியில் ஆரம்பித்தால் அந்த காரியம் வந்து உடனே ஒரு முடிவுக்கு வராது, தொடர்ந்து கொண்டே இருக்கும், பிரச்சனைகள் வரும். அப்படின்றதுனால தான் இந்த அஷ்டமி அன்று அவங்க எந்த ஒரு நல்ல காரியத்தையுமே செய்யவில்லை. அதே மாதிரி தான் இந்த ஒரு மருத்துவ காரியங்களையும் நீங்கள் செய்யாமல் இருப்பது உங்களுக்கு விரைவில் வந்து அது வந்து குணமடைய ஒரு வழிவகுக்கும். அந்த அஷ்டமி அன்று போய் நம்ம செஞ்சோன்னா அதுக்கு வந்து இழுத்துக்கிட்டே போகும், அல்லது அதுக்கு வேறு வேறு காரணங்கள் வந்து தொடர்ந்து கொண்டே போகும் ஹாஸ்பிட்டல் செல்வது. அதை நம்ம யாருமே வந்து நம்மளுக்கு விரும் விருப்பம் கிடையாது. அதனால் இந்த அஷ்டமி அன்று அந்த மருத்துவ அந்த காரியங்களை தள்ளி வையுங்கள். நிச்சயமாக பூரண உடல் ஆரோக்கியத்தோடு வாழ நம்மளுக்கு பைரவர் அருள் புரிவார். மேலும் இந்த தீராத நோய் நொடி இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த அஷ்டமி அன்று பைரவருக்கு பஞ்ச தீபமோ வேறு எந்த தீபமாவது ஏற்றி அவரை வழிபடும் பொழுது அந்த தீராத நோயையும் கண்டிப்பாக உங்களுக்கு தீர்த்து வைப்பார் பைரவர். நம்ம சேனல்லையே ஏகப்பட்ட அந்த அஷ்டமி பைரவர் வழிபாடு பரிகாரங்கள் தீபங்கள் இதெல்லாம் வந்து போட்டிருப்போம். அது எல்லாத்தையும் நீங்கள் போய் பாருங்கள், செக் பண்ணுங்கள். இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.